எப்படி வந்து வள்ளுவர் வந்து ஒரு வார்த்தை சொன்ன மாதிரி நீரின்றி அமையாது உலகுன்னு சொன்னாரோ, அதே மாதிரி இப்போ நம்ம மாற்றி சொல்லலாம், மோரின்றி அமையாது உணவு அப்படின்னு சொல்லி. அந்த அளவுக்கு மோர் வந்து மிக மிக முக்கியமான ஒரு உணவு. நம்ம ஒரு வெஜிடேரியனாக இருந்தாலும் சரி, நான் வெஜிடேரியனாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு நேரத்தில் நம்ம எந்த மாதிரியான உணவுகள் எடுத்துக்கொண்டாலும் சரி, நம்ம தினசரி கொஞ்சம் மோர் அருந்துதல் வந்து மிக முக்கியமான கடமையாக செய்யணும். அது சாப்பாட்டோடு போட்டு சாப்பிட்டாலும் சரி, இல்லை தனியாக சாப்பிட்டாலும் மோர் வந்து மிக மிக முக்கியமான ஒரு உணவு. அப்படி என்ன மோர் இருக்குது? நிறைய பேர் நான் என்கிட்ட கேட்பாங்க, நீங்கள் பாலை அவ்வளோ தூரம் சொல்லலை, பால் வந்து நிறைய சமயத்தில் வந்து வேண்டான்னு சொல்கிறீங்க, ஆனால் மோர் மட்டும் சரிங்கிறீங்களே, மோர் வந்து பாலில் இருந்து தானே வருது, அது எங்கேயும் வேற எங்கேயும் இருந்து வரலையே அப்படின்னு சொல்லுவாங்க. பாலுக்கும் மோருக்கும் நிறைய வேறுபாடு இருக்குது. அந்த மோர் நம்ம பால் புளித்ததற்கப்புறம் பால் வந்து இயற்கையாக இயற்கையில் இருக்கக்கூடிய நுண்ணுயிரிகள் சேர்ந்து அதை பக்குவப்படுத்தி, பாலை நம்ம உடலுக்கு ஏற்றாற்போல் பக்குவப்படுத்தி உடலுக்கு குளிர்ப்பிச்ச தன்மையும் கொடுத்து, அதே சமயத்தில் பல நுண்ணுயிரிகளை உடலுக்குள் எடுத்து செல்லக்கூடிய தன்மை வந்து மோருக்கு தான் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் பால் நிறைய நேரத்தில் வந்து நம்ம வந்து வேண்டான்னு சொல்லும்போது அப்போ கால்சியத்துக்கு நாங்கள் என்ன சார் பண்ணுறது, பாலை வந்து நம்ம தவிர்த்தோன்னா குழந்தைங்களுக்கு கால்சியம் எங்கே போகிறது, நான் ஏற்கனவே மாதவிடாய் சமயத்தில் இருக்கிறேன், இந்த நேரத்தில் மாதவிடாய் முடிவுறக்கூடிய சமயத்தில் இருக்கிறேன், இந்த நேரத்தில் வந்து கால்சியத்தை குறைச்சிட்டோம் அப்படின்னா அப்போ வந்து அது வந்து எங்களுக்கு எலும்புகளுடைய வலு குறையாதா, தைராய்டுக்கு மாத்திரை எடுத்துகிட்டு இருக்கோம், இந்த நேரத்தில் வந்து சில நேரங்களில் சரியான தைராய்டு அளவு பாராதார்மோன் அளவு வந்து மாறுச்சுன்னா அப்போவும் கால்சியம் குறைய வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த நேரத்துலலாம் பாலுக்கு மாற்று என்ன அப்படின்னு கேட்பாங்க. நிச்சயமாக மிகச்சிறந்த மாற்று வந்து மோர். ஏன்னா ஒரு கிளாஸ் மோர் எடுத்துக்கோங்களேன், ஒரு இரநூத்தி இருபத்தஞ்சு எம்எல் மோர் இருக்குது அப்படின்னா அதில் கிட்டத்தட்ட இரநூத்தி அறுபது மில்லிகிராம் வந்து கால்சியம் இருக்குது. ஒரு நாளைக்கு சாதாரணமாக கால்சியத்தினுடைய தேவை எவ்வளவுன்னு கேட்டிங்கன்னா ஒரு நல்ல வளர்ந்த ஆணோ பெண்ணோ ஒரு ஆயிரம் முதல் ஆயிரத்தி இரநூறு மில்லிகிராம் வந்து ஒரு நாளைக்கு கால்சியம் தேவை. ஒரு கிளாஸ் மோரில் அதில் ஒரு கால் பங்கு கிடச்சிரும், இரநூத்தறுபது கிராம் அதில் வந்து கிடச்சிரும். ஒருவேளை நமக்கு மற்ற அடிப்படையில் கால்சியம் கிடைக்கலன்னா ஒரு ரெண்டு கிளாஸ் மோர், ஒரு கிளாஸ் மோரை சாதத்தில் விட்டு சாப்பிட்டுட்டு இன்னொரு கிளாஸ் மோர் வந்து பதினோரு மணிக்கு நம்ம குடிச்சிட்டோம்னா ஒரு நாளைக்கு தேவையான மில்லிகிராம் ஒரு five hundred to five twenty milligram mor calcium வந்து மோரில் இருந்தே நமக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து உடலில் வந்து குளிர்ப்பிக்க வேண்டியிருக்கு, ரொம்ப சூடாக இருக்குது, ரொம்ப தாகம் இருக்குது, அது மாதிரி இருந்ததுன்னா குளிர்பானங்களில் போனோன்னா எத்தனையோ கேடுகள் இருக்குது. அதுவும் குறிப்பாக இந்த ஃபிஸி ட்ரிங்க் சொல்லக்கூடிய ஏரேட்டட் ட்ரிங்க்ஸ் எல்லாமே வந்து உடலை கெடுக்கக்கூடிய தன்மை. உலகத்தில் உள்ள எல்லா நாடுகள்லேயும் அது வந்து வேண்டாம். அதுவும் குறிப்பாக வந்து இளைஞர்கள் பின்னாட்களில் வந்து இந்த நான் கம்யூனிகபிள் டிசீசஸில் மாட்டிக்கக்கூடாதுன்னாலே இந்த ஏரேட்டட் ஃபிஸி ட்ரிங்க்ஸ் வேண்டாம் அப்படிங்கிறது எல்லா உணவியல் வல்லுநர்களும் சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போ நாங்கள் என்ன சாப்பிட்றது? ரொம்ப ஹீட்டாக இருக்குது, ரொம்ப சூடு இருக்குது, நான் வெயிலில் அலைஞ்சு வணிகத்திற்காக மார்க்கெட்டிங்காக அங்கங்கே அலையும் போது நான் என்ன அருந்தணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு சாய்ஸ் வந்து மோர் தான். மோர் வந்து உடலை குளிக்கிற குளிர்ப்பிக்கிறதோட கூடுதலாக ப்ரோபயாட்டிக்ஸ் நமக்கு கொடுக்குது. ப்ரோபயாட்டிக்ஸ் அப்படின்னா என்னென்னா உடலுக்கு நல்லது செய்யக்கூடிய நுண்ணுயிர்களை தரக்கூடிய தன்மை வந்து அந்த குளிர் அந்த மோரில் தான் இருக்குது. லாக்டோபசில்னு சொல்லக்கூடிய நுண்ணுயிரியை இந்த மோரில் நம்ம தினம் தினம் எடுத்துக்க எடுத்துக்க குடலில் நமக்கு சீரணத்தன்மை நல்லாயிருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அதுவும் குறிப்பாக மார்க்கெட்டிங்கில் அங்கங்கே வெளியெல்லாம் சாப்பிட்டுட்டு அலையும் போது சாப்பிட்ட உடனே வந்து மோஷன் போகணுங்கிற தன்மை, சாப்பிட்ட உடனே வயிறை வந்து கடபடான்னு பண்ணக்கூடிய தன்மை, இதெல்லாம் வந்து இந்த மோரில் தான் நமக்கு வந்து சரி பண்ண முடியும். மோரை எடுத்துக்கொள்ள எடுத்துக்கொள்ள வயிறு புண்ணாகிற தன்மை குறையும். நேச்சுரலாக இருக்கக்கூடிய ஒரு ஆன்டாசிட் அப்படின்னு சொன்னால் அதுவும் வந்து மோர் தான். நம்ம நல்லா யோசித்து பார்த்தா மோர் நல்லதுங்கிறக்கா மோரை முதல்ல சாப்பிட சொல்லாமல் ஏன் கடைசியாக சாப்பிட சொன்னாங்க? முதல்ல குழம்பு, அதுக்கப்புறம் காய்கறி, அதுக்கப்புறம் ரசம் சாதம், கடைசியாக மோர் சாப்பிட சொன்னதுக்கு காரணமும் நம்ம ஒரு அன்றாட சீரணத்தில் கூட நமக்கு உடலில் குடலில் புண்கள் ஏற்படக்கூடிய குடல் புண்கள் வர்ற வாய்ப்பு உண்டு. இப்போ நம்ம சாப்பிட்ற சாப்பாடில் அதிக புளிப்பு சேர்ந்துருச்சு, இல்லை ஒரு வேளை காரம் கூடி, இல்லை இந்த சீரணத்தின் போது அமிலத்தன்மையில் சில மாற்றங்கள் நடந்து குடல்லையோ இரைப்பையிலையோ புண்ணு வந்ததுன்னா கடைசியில் ஒரு கிளாஸ் மோர் குடிக்கும்போது அந்த புண்ணினோட அந்த மோரினுடைய ஆன்டாசிட் தன்மையினால் அந்த புண்கள் ஆறி உடல் சீரணம் ப நல்லா நடந்து ஏ அந்த புண்கள்னால் வரக்கூடிய வலியும் நீங்கக்கூடிய தன்மை இருக்குது. குடற்புண் நோயாளிகள் பல பேரும் இப்போ அல்சரேஷன் இருக்குது, கேஸ்ட்ரைட்டிஸ் இருக்குன்னா அவர்களுக்கு சரியான தேர்வு வந்து தினசரி சாப்பிடக்கூடிய நல்ல ஒரு கிளாஸ் மோர் எடுத்துக்கிறது தான் நல்லது. குழந்தைகள் நல்லா ரொம்ப பியூனியாக இருக்காங்க, ரொம்ப மெலிந்து இருக்கக்கூடா இருக்காங்கன்னா அவர்களுக்கு நல்லா தயிர் சோறு கொடுக்கலாம். அந்த தயிர் சோறில் வந்து மாவடு சேர்த்து, மாவடு கிடைக்கக்கூடிய பருவங்களில் மாவடு சேர்த்து கொடுத்தோன்னா பசியையும் தூண்டும், குழந்தைகளுக்கு கொஞ்சம் எடை கூடும். அதே சமயத்தில் எடையை குறைக்கணும்னு நினச்சாலும் நம்ம தயிர் சோறை வந்து தவிர்த்து கொள்ளணும். மோர் வந்து அதிகமாக எடுத்துக்கிட்டு தயிரை வந்து பயன்படுத்துகிறத நிறுத்தணும். பெண்களுக்கு மாதவிடாய் காலங்களில் நம்ம நிறைய இரும்பு சத்து குறைவு இருக்குது, கால்சியம் சத்து குறையும். அவர்களுக்கு மிகச்சிறந்த உணவு அப்படின்னா நல்ல அந்த மோர் சேர்த்து சமைக்கக்கூடிய கம்பங்கூழ் தான். கம்பங்கூழ் நல்லா கம்பை வந்து வேக வச்சு நல்லா கம்பங்கூழை வந்து நம்ம வந்து அதில் மோர் விட்டு சின்ன வெங்காயம் விட்டு நம்ம எடுத்தோம் அப்படின்னா அது வந்து இரும்பு சத்தையும் கொடுக்கும், நல்ல உடலை குளிர்ப்பிக்கும், கால்சியம் தன்மை நிறைய கிடைக்கும். அந்த அதுக்கு தொட்டுக்கிற கூடிய வெங்காயத்தின் மூலாக நிறைய ஃபினாலிக் காம்பவுண்ட்ஸ் வரும். அந்த அளவுக்கு மோரை வந்து கம்பங்கூழோடு சேர்த்து கொடுக்கும் பொழுது அதுவும் நல்ல கூடுதல் பயனை கொடுக்கக்கூடியது. அந்த அளவில் எல்லா வயதினருக்கும் ஏற்ற ஒரு உணவு, எல்லா காலங்கள்லையும் எடுக்கும். நிறைய நேரம் நினைக்கிற நிறைய பேர் சொல்லுவாங்க, மழை மழை இருக்குது, இல்லை குளிர்ச்சியாக இருக்குது, மோர் எடுக்கக்கூடாது, மோர் எடுத்தால் சளி பிடிச்சிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஆக்சுவலாக அது வந்து ஒரு க திராட்சை பழம் கொடுக்கக்கூடிய குளிர்ச்சியவோ இல்லைன்னா ஒரு கமலாரஞ்சு குடிக்கக்கூடிய குளிர்ச்சியவோ மோர் தராது. அப்படியே ஒருவேளை கொஞ்சம் கபத்தன்மை உடலில் இருந்தால் துளி மிளகுத்தூளோ இல்லைன்னா கொஞ்சம் வந்து பெருங்காயமோ கொஞ்சம் ஏதாவது ஒரு கார்பனேட்டிவ், சில பேர் வந்து இந்துப்பு போடுவாங்க, சில பேர் வந்து பிளாக் சால்ட் போட்டு குடிப்பாங்க, வடநாட்டினர்லாம் மோரில் கொஞ்சம் பிளாக் சால்ட் போட்டு குடிப்பாங்க. அந்த மாதிரி எடுக்கும் பொழுது அந்த கபத்தன்மையும் அதில் அந்த மோ மோர்னால் ஏற்படக்கூடிய கபத்தன்மையும் நல்லா குறைய ஆரம்பிக்கும். ஸோ மொத்தத்தில் மோர் வந்து நம்ம என்றைக்குமே தவிர்க்கக்கூடாத ஒரு மிகச்சிறந்த உணவு. ஒரு த சித்த மருத்துவத்தில் ஒரு சொற்று ஒரு சொற்றொடர் சொல்லுவாங்க, நீர் சுருக்கி மோர் பெருக்கி நெய் உருக்கி உண்பார்தம் பேருரைக்கில் போமே பிணி அப்படின்ட்டு. அதாவது நீரை சுருக்கணும், நீரை வந்து நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சுக்கணும். அந்த மாதிரி நீர் சுருக்கி இல்லை நீர் கருக்கின்னு சொல்லுவாங்க. மோர் பெருக்கி, மோரை வந்து நல்லா பெருக்கணும், தயிர் மாதிரி கட்டியாக எடுக்கக்கூடாது. தயிர் வந்து அவ்வளோ தூரம் நல்லதில்லை. சில பேர் கேட்பாங்க, தயிரும் மோரும் ஒன்று தானே, தயிர் சாப்பிட்டுக்கலாமேன்ட்டு. தயிர் கொஞ்சம் உடல் எடையை கூட்டக்கூடியது, உடலுக்கு சீரணத்தை மந்தத்தன்மையை கொடுக்கக்கூடியது. அதனால தான் தயிரை நல்லா மோ மோர் மாதிரி நிறைய தண்ணீர் விட்டு கடைஞ்சி தோய்ச்சி எடுத்து அந்த மோரை நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து மோர் பெருக்கி உண்பார்தம். இது சாப்பிட்றவங்களுடைய பேரை சொன்னாலே நோய் வராது அப்படிங்கிறது தான் அன்றைக்கு வந்து நோய் அணுகா விதியாக சொல்லப்பட்ட ஒரு மிகப்பெரிய விஷயம். ஸோ ஒட்டு மொத்தத்தில் மோருங்கிறது நான் முதலே சொன்ன மாதிரி எப்படி நீரின்றி அமையாது உலகோ அது மாதிரி மோரின்றி அமையாது ஒரு நல்லுணவு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அன்றாடம் நம்ம வந்து மோர் சாப்பிடுவோம். திரும்ப திரும்ப சொல்லலாம், இன்றைக்கி நிறைய சொல்கிற மாதிரி இந்த உள்ளம் கேட்கட்டுமே மோர் அப்படின்னா அந்த மோரை தான் நம்ம உள்ளம் கேட்கணும். அப்படி கேட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா பல நோய்கள் வராமல் நம்மை காத்துக்கொள்ளலாம். குடல் புண்கள் போகும், வந்த நோய்கள் விரைவில் வெளியேறுவதற்கு ஒரு மிக குறைவான விலையில் கிடைக்கக்கூடிய ஒரு ப்ரோபயாட்டிக் பானம் மோர் தான்.